அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாடம் 7 சூரத்துல் பக்கரா 27வது ஆயத். நம்ம லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொசுவையோ அதற்கும் அற்பமானதையோ உதாரணம் சொல்கிறதுல வெட்கப்பட மாட்டான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்படி சொல்லும்போது இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் என்ன சொன்னாங்க, இந்த எடுத்துக்காட்டின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன நாடுகிறான் அப்படின்னு ஏளனமாக கேட்குறாங்க. இதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகேட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தீயவர்களை தவிர வேற யாரும் வழிகேட்டுக்கு ஆளாகுவதில்லை அப்படின்னும் சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஸோ அப்படிப்பட்டவர்களுடைய பண்புகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த ஆயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். அவர்கள் யார் அப்படின்னு பார்க்கலாம். அல்லதீன எவர்கள், என்குதூன முறிக்கின்றனர், அஹ்த ஒப்பந்தத்தை, அல்லாஹி அல்லாவின், மிம்பாதி பின்னர், மீசாக் அது உறுதியாகிவிட்ட, வயக்தஊன இன்னும் துண்டிக்கின்றனர், மா எதை, அமர ஏவினான், அல்லாஹு அல்லாஹ், பிஹி அதை, ஐயுசல சேர்க்கப்பட வேண்டும், வயுஃப்சிதுன இன்னும் விஷமம் செய்கின்றனர், ஃபில் அர்த் பூமியில், உலாயிக அவர்கள், ஹும் தான், ஹல் ஹாசிரூன் நஷ்டவாளிகள். இந்த இறை நிராகரிப்பாளர்கள் பாவம் செய்தவர்கள், இவங்க தான் நஷ்டவாளிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நஷ்டவாளிகளுடைய பண்பு மூன்று பண்புகளை இந்த ஆயத்தில் குறிப்பிட்டிருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஃபஸ்ட்டு பண்பு என்ன? அல்லாட்ட செஞ்ச ஒப்பந்தத்தை அவங்க முறிக்கிறாங்க. ரெண்டாவது பண்பு என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஒன்று இணைக்கணும் அப்படின்னு சொன்னதை அவங்க என்ன பண்ணுறாங்க, துண்டித்து விடுறாங்க. மூணாவது பூமியில் குழப்பத்தை உண்டாக்குறாங்க. இவங்க அல்லாஹ் சொன்ன லிமிட்டையும் க்ராஸ் பண்ணுறாங்க, அதே மாதிரி மக்கள் மனிதர்களுக்கிடையும் க்ராஸ் பண்ணுறாங்க லிமிட்டை. ஸோ இப்படிப்பட்டவர்களை நம்ம தனித்தனியாக என்ன கேரக்டர் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் பண்பு என்ன? அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை மீறுவது. அல்லதீன என்குதூன நகத் நூன் காஃப் தாத். நூன் காஃப் தாத் அப்படின்னா என்னென்னா, ஒரு விஷயம் ஃபுல்லாக இருக்குது, அந்த செஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே உடைக்கிறதுக்கு பேர் தான் நகத் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு ஸ்வெட்டர் பின்னுறோம், பின்னி முடித்த உடனே அந்த நூலை இழுத்து அதை அழிக்கிறோம் அப்படின்னா நகத் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இந்த நகத் எதை இங்கே பிரேக் பண்ணுறோம் அப்படின்னா அஹ்தல்லா, அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை நம்ம மீறுறோம். அந்த மீறுறதுக்கு அந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கண்டிப்பாக சத்தியமாக நான் செய்வேன் அப்படிங்கிறது. அப்போ எதை நம்ம வந்து சத்தியமாக செய்வோம் அப்படின்னு சொல்கிறோன்னா, மீசாக், அல்லாஹ்வுடைய அந்த ஒப்பந்தம், வல்லாஹி நான் இதை செய்வேன் அப்படின்னு அந்த ஒப்பந்தத்தை மீறுறோம். அப்போ எது இந்த ஒப்பந்தம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒப்பந்தமானது வந்து ஒவ்வொருத்தங்களும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம், யாரை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை கொள்கிறோம், அவங்கள ஃபாலோ பண்ணுவோம், அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யகூதுகள் சொல்கிறாங்க. இது வந்து மக்கள் மேலே கண்டிப்பாக இந்த ஒப்பந்தம் கண்டிப்பாக அவங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணாங்களா, ஃபாலோ பண்ணாங்களா, இல்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா? எதுவுமே பண்ணலை. இதை தான் ஆயத் சூரா மாய்தால 12வது ஆயத்தா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்னா, நான் ஒவ்வொரு பனி இஸ்ராயலர்கள்கிட்டையும் இந்த ஒப்பந்தத்தை வாங்கினேன். உங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க, அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள கண்டிப்பாக வந்து நம்பணும், அவங்க வந்து என்னுடைய தூதர் தான் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும் அப்படின்னு. ஆனால் அந்த நம்பிக்கையை வந்து அவங்க பண்ணாங்களா? இல்லை, அந்த ஒப்பந்தத்திற்கு மாறுதான் செஞ்சாங்க. அதே மாதிரி சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒப்பந்தம் வந்து அஹத் அலஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அஹத் அலஸ் அப்படின்னா என்ன? நம்ம ஒவ்வொருத்தரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை உருவாக்குனதற்கு பிறகு நம்ம எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இடத்திற்கு கூப்பிட்டு, நீங்கள் எல்லாரும் நான் தான் இறைவன் அப்படிங்கிறத நம்புறீங்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ எல்லாரும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஆமாம், உன்னை மட்டுமே நாங்கள் வணங்குவோம் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதை தான் அஹத் அலஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த கேரக்டர் என்ன பண்ணுவாங்க? இந்த அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை மீறுவாங்க. இதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே குறிப்பிடுறான். இரண்டாவது பண்பு என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த, கட்டளையிட்டிருக்க விஷயத்த துண்டித்து விடுறது. இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை நம்மளுக்கு வந்து கட்டளையிட்டிருக்கான் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னா, நம்ம உறவு முறைகளை வந்து சேர்ந்து வாழக்கூடியவர்களாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம உறவு முறைகளையும் நம்ம வந்து துண்டித்து வாழக்கூடாது. மேபி நமக்கும் இன்னொருத்தங்களுக்கும் வந்து நம்மளுடைய உறவினர்களுக்கும் வந்து நிறைய மனக்கசப்புகள் எல்லாமே இருக்கும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன ஒரு மனக்கசப்புகள் இருந்தாலும் நம்ம அந்த ஒரு ரிலேஷனை வந்து நம்ம உறவு முறையை வந்து நம்ம துண்டிக்க கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது மட்டும் இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கட்டளையிட்டிருக்கானோ அந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக செய்ய தான் செய்யணுமே தவிர நம்ம அதிலிருந்து விலகி சென்று வாழக்கூடாது. அப்போ இந்த மாதிரி விலகி சென்றோம்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்விற்கு நம்ம வந்து கீழ்ப்படியலை அப்படின்னு அர்த்தம் ஆகிடும். மூன்றாவது கேரக்டர் என்ன அப்படின்னா ஃபசாத் ஃபில் அர்த். ஃபசாத் ஃபில் அர்த் அப்படின்னா என்ன? பூமியில் வந்து குழப்பத்தை உண்டு பண்ணுறது. அதே மாதிரி பூமியில் வாழக்கூடிய மக்கள் இடையிலையும் நம்ம குழப்பத்தை உண்டு பண்ணுறது. இப்போ பூமியில் குழப்பத்தை உண்டு பண்ணுறது அப்படின்னா ஃபிசிக்கலாக இந்த உடைக்கிறது, பில்டிங்கை வந்து நாசமாக்குறது, அதே மாதிரி வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ணுறது, இல்லை ஒரு குப்பையை கொண்டு போய் வேண்டாத இடங்களில் கொட்டுறது, அதே மாதிரி மக்களை வந்து கொலை செய்கிறது, இதெல்லாம் வந்து எதில் வரும்? ஃபசாத் ஃபில் அர்த் அப்படிங்கிறத விஷயத்தில் வரும். இதே மக்களுக்கு இடையில் வந்து ஃபசாது க்ரியேட் பண்ணுறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு பொய் பேசுகிறது, சிலரை ஏமாற்றக்கூடியது, அவமானப்படுத்துறது, அவதூறு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஃபசாத் அப்படிங்கிறதுல வரும். ஃபசாத் அப்படின்னா என்னது? பாவம் செய்யக்கூடிய அந்த லிமிட்டை வந்து நம்ம க்ராஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் என்னது? ஃபசாத் ஃபில் அர்த். அப்போ மூன்று கேரக்டர் பார்த்துருக்கோம். ஒன்று அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை மீறுறது, ரெண்டாவது அல்லாஹ் இணைக்கணும்னு சொன்னதை நம்ம துண்டித்து வாழ்கிறது, மூணாவது ஃபசாத் ஃபில் அர்த், குழப்பத்தை உலகத்தில் வந்து உண்டு பண்ணுறது. நம்ம பார்க்க போகிறது நம்ம என்ன படிப்பினை பெற்றிருக்கோம் அப்படின்னு. முதலாவது படிப்பினை என்னன்னா, அல்லாஹ்க்கு நம்ம கீழ்ப்படியணும். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானோ அதை நம்ம எந்த நேரமாக இருந்தாலும் செய்யணும். எதிலிருந்து விலக சொல்லியிருக்கானோ அதிலிருந்து விலகி இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போல் இரண்டாவது படிப்பினை என்ன அப்படின்னா, ரிலேஷன்ஸை நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது? கட் பண்ணக்கூடாது, உறவை முறிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க? யார் ஒருவர் உறவை முறித்து வாழ்கிறாங்களோ அவங்க சொர்க்கத்தில் நுழைய மாட்டாங்க அப்படின்னு. இந்த மேட்டர், இந்த உறவை முறிக்கிறது வந்து ரொம்பவே வந்து சீரியஸான மேட்டர். நம்ம நிறைய எக்ஸ்கியூஸ் கொடுப்போம், நான் நல்லா தான் இருக்கேன், அவங்க தான் எனக்கு தப்பு செய்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியவர்களாக தான் இருப்போம். ஆனால் இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நமக்கு இந்த உறவினர்களை தந்திருக்காங்க. ஏன்னா ஒரு ஃப்ரெண்டை வந்து செலக்ட் பண்ணுறது நம்ம தான், நம்ம செலக்ட் பண்ணலாம். அவங்க வந்து நம்ம கேரக்டர் கூட வந்து மேட்ச் ஆகிறாங்க அப்படின்னா நம்ம க்ளோஸாக போவோம், இல்லைன்னா விலகி போயிடுவோம். ஆனால் உறவு அப்படிங்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக ஏற்படுத்தி கொடுத்த ஒரு விஷயம். ஸோ அந்த விஷயத்தை வந்து நம்ம அப்படியே ஏற்றுக்கணுமே தவிர அதில் நிறைய தப்பையும் தவறையும் கண்டுபிடிச்சி அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நான் அதனால் அவங்க கூட பேச மாட்டேன், அவங்கள கூட எதையுமே ஷேர் பண்ண மாட்டேன், அவங்க சாப்பிட கூப்பிட்டா நான் போக மாட்டேன், அவங்க என்னைய கல்யாணத்துக்கு கூப்பிடல அதனால் நான் அவங்கள வந்து நான் திருப்பி என்னுடைய கல்யாணத்திற்கு கூப்பிட மாட்டேன், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை இது பண்ணி நம்ம உறவை முறிப்பவர்களாக இருக்கக்கூடாது. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய வாழ்வாதாரம் விசாலமாக்கணுமா, வாழ்நாள் வந்து ரொம்ப நீடிக்கணுமா அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி விரும்புனீங்க அப்படின்னா உறவை பேணி வாழுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு இதன் மூலமாக ரெண்டு நன்மை கிடைக்கிது. என்னென்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் வந்து ஜாஸ்தியாகுது, இன்னொன்று வாழ்நாளும் நீடிக்கப்படுது. இந்த ஆசை இல்லாத எந்த மனிதரும் இருக்க மாட்டாங்க. அப்போ அப்படி ஒரு ஆசை நிறைவேறணும் அப்படின்னா அல்லாவிற்காக அந்த உறவை பேணி வாழ்கிறவங்களா நம்ம இருக்கணும். அதே போல் நம் பிள்ளைகளுக்கு நம்மளுடைய பெற்றோர்கள், அவங்களுடைய பெற்றோர்கள் யார், அந்த அத்தை மாமா அப்படிங்கிற அந்த உறவு முறைகள் என்ன, இவங்க கூட பேசணும், இப்படி அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்து வாழக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு தாயாக நம்ம எப்படி இருக்கக்கூடாது, இவங்க கூட சேரக்கூடாது, இவங்க வந்து நம்மளை வந்து கெடுத்துருவாங்க, அவங்க நல்லவங்க கிடையாது அப்படின்னு நம்ம பிள்ளைகளை அப்படி சொல்லி வளர்க்காம இவங்க கூட நல்லா வந்து மிங்கிளாகி இருக்கணும், அவங்கள வந்து சாப்பிட கூப்பிடணும், இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லி கொடுக்கக்கூடியவர்களாக நம்ம வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பொறுமையும் ஜாஸ்தி ஆகும். இந்த மாதிரி உறவை வந்து நம்ம பேணி வாழும்போது நம்மளுடைய பொறுமையும் ஜாஸ்தியாகும். அப்போது இந்த உறவை முறிக்கிறோம் அப்படின்னா அது பல பாவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு என்ன, ஒரு உறவு வந்து நம்ம முறிக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கள பற்றி தப்பாக பிறர்கிட்ட நம்ம பேசுவோம். தப்பாக பேசும்போது அவங்கள பற்றி பொய் பேச ஆரம்பிப்போம். அதனால் நமக்கு நிறைய பாவங்கள் ஜாஸ்தியாகும். ஸோ அதையும் நம்ம வந்து விட்டு விலகி இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஸோ கோபத்தில் எதை பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு பேசக்கூடியவர்களாக இருக்கணும். அப்போ உறவை பேணுற விஷயத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்கள பார்க்க முடியலையா, அவங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி நல்லா இருக்கீங்களா என்ன அப்படின்னு நம்ம வந்து நலம் விசாரிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். சில நேரங்களில் நம்மளுடைய ப்ராப்ளம் என்னவாக இருக்கும்னா, நான் நல்லா தான் இருக்கேன், நான் நல்லா தான் பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவங்க வந்து என்கிட்ட மிங்கிள் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வருத்தமாக இருக்குது அப்படின்னா அதுக்கும் நமக்கு வந்து ஹதீஸ் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க உங்ககிட்ட எப்படியே நடந்தாலும் சரி, அல்லாஹ் வந்து நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது, நம்மளுடைய சொந்தங்களை வந்து மிகவும் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, நம்மளுடைய இரத்த பந்தங்களை வந்து பேணக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போல் நமக்கே வந்து நம்மளுடைய பேரண்ட்ஸுடைய பேரண்ட்ஸ் நேமு, அவங்களுடைய நேம் இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு எத்தனை சகோதரிகள் இருந்தாங்க, எத்தனை சகோதரர்கள் இருந்தாங்க அந்த மாமாக்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இதில் ஒரு ஹோம்ஒர்க்காக நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, நமக்கு யார் இருக்கா அவங்கள ஒரு வாரத்திற்கு ஒருக்காவோ இல்லை மாதத்திற்கு ஒருக்காவோ நம்ம கால் பண்ணி பேசுகிறோமா அப்படிங்கிறது இதையெல்லாம் நம்ம செக் பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நல்ல உறவை பேணக்கூடிய நம்மளை வந்து ஆக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக் அல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.